வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு வந்து முருங்கை பற்றி பார்ப்போம். நிறையா மல்லி பற்றி போட்டாச்சு. முருங்கை நீங்கள் வந்து பாருங்கள். இது வந்து நம்ம இப்போ பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த மாதிரி வந்து ஒரு 2500லேருந்து ஒரு 3000 செடிகள் இருக்குது. போன மாதமும் நல்லா அறுவடை வந்ததுங்க. இந்த மாதமும் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிஞ்சு நீங்களே பார்க்குறீங்க இல்லைங்களா. அதில் பார்த்தீங்கன்னா செடியில் இலையே கிடையாது, எல்லாமே பிஞ்சாக தான் இருக்குது. நல்ல ரேட்டு 50 ரூபா 60 ரூபா ஏதோ போயிட்டுருக்கு இப்போது மார்க்கெட்டில். இதை பற்றி ஒரு சுருக்கமாக நான் வந்து ஃபாஸ்ட்டாக நான் சொல்கிறேன் எப்படி இது வந்து உற்பத்தி பண்ணுறதுன்றது. இது வந்து பார்த்திங்கன்னா விதையிலேருந்து நம்ம கொண்டு வந்தோம். ஒரு கிலோ விதை வந்து 3000 ரூபாய் இல்லை 3500 ரூபாய் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 4000 விதை இருக்கும். அதில் நம்ம இரவு முழுவதுமாக நம்ம வந்து ஒரு 10 மணி நேரம் இல்லது ஒரு 8 மணி நேரம் வந்து நம்ம ஊற வச்சுட்டு அடுத்த நாள் விடியற் காலையில் எடுத்து தண்ணியை வடிகட்டிட்டு அதில் வந்து சாப் பவுட்ரு வந்து மேங்கோ ஜிப் இருக்கும். அதில் கார்பன் டை ஆக்சைடு மேங்கோ ஜிப்னு சொல்லிட்டு கண்டென்ட்டு, கெமிக்கல் கண்டென்ட்டு டாட்டா கம்பெனியில் வர சாஃப்ட் பவுட்ருன்னு சொல்லி கேட்டு பாருங்கள், கொடுப்பாங்க. அதை ஒரு அரை கிலோ பவுட்ரு எடுத்துகிட்டு வந்து அந்த விதையில் வந்து நல்லா போட்டு நல்லா பெரட்டிடுங்க. ஏன்னா இது வந்து விதை அழுகல் மற்றும் அது வந்து விதையில் இருக்கிற இந்த பிரச்சனைலாம் சால்வ் பண்ணும். ஃபங்கஸ் ஏதாவது இன்செக்ட் ஏதாவது இருந்தாலும் சால்வ் பண்ணும். சால்வ் பண்ணிவிட்டு 1 இன்ச்சு பள்ளம் நல்லா உழவு ஓட்டிட்டு நீங்கள் வந்து ஒரு 6 அடிக்கு 6 அடி நீங்கள் இடைவெளி வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 600 செடி பிளான் பண்ணுங்கள். பிளான் பண்ணிவிட்டு ஒரு 6 அடி 6 ஃபீட்டு கேப் இருக்கட்டும், லென்த்து வித் ரெண்டுமே. ஒரு பார் கட்டி அந்த பாரில் வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு விரலில் முதல் லைன் இருக்குது இல்லைங்களா, அது 1 இன்ச்சு வரும். 1 இன்ச்சு மட்டும் பள்ளம் எடுத்து அதில் வந்து 2 விதை போடுங்க. ஏன்னா ஒரு விதை முளைக்கும், முளைக்காமல் போகும். அதனால் 2 விதை போடுங்க. அந்தமாதிரி போட்டிங்கன்னா ஒரு 600 செடி வரா மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. இடைப்பட்ட கேப்பு பிளான் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 10 to 15 டேஸ்க்குள்ளே முளைச்சி வந்துடும். முளைச்சி வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து அதுக்கு பார்த்தீங்கன்னா ஹியூமிக் கோல்டு இல்லை ஹியூமிக் ஆசிட் வந்து நீங்கள் வந்து அடி உரமாக கொடுக்கலாம். இது நீங்கள் ட்ரின்ச்சிங் பண்ணலாம். இல்லைன்னா NPK all 19 கூட கொண்டு வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே கீழே வந்து இது பண்ணலாம், ட்ரின்ச்சிங் பண்ணலாம். அதுக்கப்புறம் செடி வந்து ஒரு 40 45 நாளில் வந்து 2 அடி வளர்ந்துடும். வளர்ந்துட்டாலே நீங்கள் வந்து ஒரு 2 அடிக்கு மேலே வரும்போது மேலே நுண்ணியை வந்து கிள்ளி போட்டிங்கன்னா செடி வந்து அப்படியே பிரான்ச் அடிக்க ஆரம்பிச்சிடும். பிரான்ச் அடிக்க ஆரம்பித்து ஒரு 3-4 மாதத்தில் வந்து நமக்கு ஹார்வெஸ்டிங் தயாராகிடும். நம்ம செடி முருங்கை தான் வைக்க போகிறோன்றதுனால மரமாக வளர்க்காமல் நம்ம செடியாக வளர்க்கணும். அது நம்ம செடியாக வளர்க்கும்போது பிரான்ச் எல்லாம் நம்ம மேலே உள்ளதான் கிள்ளி போட்டுகிட்டே இருக்கணும். ஒரு அறுவடை இல்லாத சமயங்களில் நம்ம வந்து மரத்தை வந்து ஒரு கீழேருந்து ஒரு 2 அடி அளவில் வச்சு மரத்தை வெட்டிட்டு விட்டோம்னா மறுபடியும் துளிர் அடித்து மறுபடியும் மரம் வந்து வளர்ந்துடும். இதுதான் என்னோடய கான்செப்ட், பேசிக் கான்செப்ட்டு. நம்ம வந்து அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா ஆல் 19 கொடுக்கலாம்.
டிஏபி தரலாம், ஃபேக்டாம்பாஸ் தரலாம். மேலே வந்து ஏதாவது பூச்சி தாக்கல் இருக்குது அப்படின்னா நீங்கள் குளோரி பாரிஸ்பேட்டுன்னு சொல்லி கேட்டு பாருங்கள், கடையில் கொடுப்பாங்க. இது வந்து தண்டு துளைப்பானுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலே வந்து பூச்சி தாக்குதல், புழு தாக்குதல் இது மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தைமத்தேசியமும் மோனோக்ரோட்டோபாஸு ரெண்டுமே வாங்கி அடித்து பாருங்கள், நல்லா சிறப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் இருக்கும். இயற்கை முறையில் பண்ணுறவங்களா அப்படி இருக்கீங்கன்னா எங்களை மாதிரி நான் வந்து முழுக்க முழுக்க வந்து கீழே வந்து ஆட்டு எருவு தான் கொட்டி வச்சுருக்கேன். செடிகளில் ஃபுல்லாக இப்போ தான் போன வாரம் கூட போட்டிருந்தேன் நான். மறுபடியும் ஒரு 6 மாதம் போச்சுன்னா மறுபடியும் ஆட்டு எருவு கொண்டு வந்து போட்டுருவேன். மேலே வந்து நான் எந்த ஸ்ப்ரேவும் நான் பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா தோட்டம் பெருசு, செடிகள் பெருசுங்கிறதுனால நான் வந்து எந்த விதமான ஒரு கெமிக்கல் ஃபெர்டிலைசர் மேலெல்லாம் கீழே மேலே ரெண்டுமே பண்ணுறதில்ல. பட்டு காட் கிஃப்ட் இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டு எருவு கொட்டுறதுனால நமக்கு வந்து செடிகளில் வந்து எந்த நோய் தாக்கத்திலும் இல்லை. காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 காய் 6 காய் வந்து 1 கிலோ வந்துடுது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு எப்படியும் ஒரு 10லேருந்து 15 கிலோ நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ஹார்வெஸ்டிங் வந்துடும். அப்படி வந்தாக்கா நம்ம ஒரு 10 செடி வச்சுட்டா கூட 150 கிலோ, ஒரு 100 செடி வச்சுட்டா எவ்வளோ வந்துடும் நீங்களே பார்த்துங்க, 1500 கிலோ வரும். ஒரு 6 ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு உத்தேசமாக நம்ம கணக்கு பண்ணால் கூட ஒரு 8லேருந்து ஒரு 9 டன் நம்ம வந்து அறுவடை எடுக்கலாம். ஒரு குறைஞ்சபட்சம் ரேட்டாக நீங்கள் போட்டு 30 ரூபா போட்டால் கூட கிலோ வந்து 1,80,000 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கு வந்து வருமானம். பட் நிறைய பேர் நார்த் இந்தியாவிலலாம் நிறைய பேர் எடுக்கிறாங்க, 4-5 லட்சம் கூட எடுக்கிறாங்க ஒரு ஏக்கருக்கு. நம்ம வந்து ஒரு 1.5 லட்சம் எடுத்தாலே பெரிய விஷயந்தான். ஏன்னா நம்ம வந்து 2 சீசன் இது, அதனால் நம்ம வந்து தாராளமாக நம்ம இந்த அளவுக்கு நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம தோட்டம் பெருசு அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால கொஞ்சம் பராமரிப்பும் வந்து சில நேரங்களில் வந்து குறைவாக போயிடுது. ஸோ அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லா வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து கொஞ்சம் மெனக்கெடுத்து அதுக்குன்னு கொஞ்சம் செலவு பண்ணி கொஞ்சம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி இது வரைக்கும் வந்த வரைக்கும் போதும் லாபம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு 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 இது தான் இருந்தது. பட் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெனக்கெடுத்து நம்ம பண்ணதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு வந்து 20 கிலோ 25 கிலோ காய் இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி இப்படி பண்ணாமல் விட்டுட்டுமே அப்படிங்கிற ஒரு தவிப்பும் ஒரு ஏக்கமும் என் மனசில் நிறையாவே இருக்குது. மல்லி பின்னாடியே நம்ம ஓடினதுனால இதை வந்து நம்ம சில நேரங்கள் வந்து வந்த வரைக்கும் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போட்டே போயிட்டேன். ஸோ நான் பண்ண மிகப்பெரிய ஒரு தவறு அதுதான். நம்ம வந்து நிதானமாக நிறுத்தி நிதானமாக நம்ம பண்ணியிருந்தாலே நம்ம இருக்கிற இந்த 2500 செடியில் வந்து ஒரு வருஷத்துக்கு எப்படியும் ஒரு 10லேருந்து ஒரு 15 லட்சம் நம்ம சம்பாரிச்சிருக்கலாம். அதை வந்து நான் வந்து கவனமாக இந்த வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப மெனக்கெடுத்து கவனம் எடுத்து இதுக்கு செடிக்கு என்ன வேணும் வேணான்றதை நான் முறையாக பராமரித்தேன் அப்படின்றதுனால இந்த வருஷம்லாம் பாருங்கள், போன மாதம் நல்லா அறுவடை வந்தது, நல்லா சம்பாரித்தோம். இந்த மாதம் பாருங்கள் நிறைய பிஞ்சு காய் விட்ருக்கு. இதுலேயும் வந்து நல்லா ஒரு அறுவடை வருங்க.
நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஏன்னா ஒரு ஒரு செடியில் வந்து பார்த்தீங்கன்னா 100 காய் மேலே இருக்குது. நான் எனக்கு வந்து ஒரு 8 காயே வந்து போட்டாலே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோ வந்துடுது. அப்படி இருக்கும்போது ஒரு செடியிலேருந்து 15-20 கிலோன்றது சாதாரணமாக கிடச்சிரும். எல்லா செடியும் போன வருஷம் எந்தெந்த செடி காய்ப்பு இல்லையோ அந்த செடியெல்லாம் இந்த வருஷம் நல்லா சிறப்பான காய்ப்பு தள்ளியிருக்கு இந்த முறை. அதனால் வந்து ஒரு மாற்றுப்பயிர் பண்ணுற நண்பர்கள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த விவசாய முறையை நீங்கள் தேர்ந்தெடுங்க. ரொம்ப லோ காஸ்ட் மெயின்டெனன்ஸு. ஏன்னா வந்து எருவெல்லாம் ஒரு டிராக்டர் வந்து 2000 ரூபாய் தான் வாங்கிட்டு வந்து கொட்டினது நான். அதுமாரி வாங்கிட்டு வந்து போட்டுரும்போது ஒரு வருஷத்துக்கு நமக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்து கிடச்சிரும். அதுக்கு மேலே ஏதாவது நமக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு ஆர்கானிக் மெத்தடில் நம்ம கொண்டு வந்து கூட நம்ம வந்து உரத்தை வந்து போடலாம். போட்டு கூட நம்ம வந்து சிறப்பாக நம்ம மெயின்டைன் பண்ணலாம் நம்ம தோட்டத்தை. இது லோ காஸ்ட் மெயின்டெனன்ஸ்க்கு எனக்கு வந்து ரொம்ப செலவு தான், ரொம்ப செலவு கம்மி. இவ்வளோ பெரிய செடிக்கே வந்து நான் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு 1000 ரூபாய் தான் செலவு பண்ணுறேன். ஆனால் நமக்கு வந்து ஒரு மாதம் 20,000 30,000 கிடைச்சாலும் நமக்கு வந்து பெரிய லாபம் தான் இல்லைங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது இது ஒரு சிறப்பான ஒரு பயிர். யாருக்கு வந்து ஒரு மாற்று பயிர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இது பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். என்னோடய சாய்ஸ் வந்து முருங்கை வந்து பெஸ்ட்டு சாய்ஸு, தென்னை வந்து the best choice. ஏன்னா தென்னையெல்லாம் 60 வருஷம் 70 வருஷன்றது சாதாரணமாக நம்ம வந்து ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு பயிர். அதனால் தாராளமாக பண்ணலாம். இப்போ டீ கூடு வந்து என்னுடைய கோல்டன் ட்ரீம். இதெல்லாம் நம்ம வந்து ஒரு அறுவடை பண்ணும்போது ஒரு அமௌண்ட்டெல்லாம் நம்ம கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத ஒரு அமௌண்ட்டு, நம்ம வாழ்நாள் முழுவதும் சம்பாதிக்க முடியாத ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அதனால் இதெல்லாம் ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா நம்ம உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் பண்ணி வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் தான். அதனால் ப்ளீஸ் நம்ம சேனல் பார்க்குற நண்பர்கள் அனைவருக்கும் நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு என் சேனல் மூலிமா நான் சொல்கிற மூலிமா ஒரு சின்னதாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைச்சா பாருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. Thank you.